ஓம் அகத்தி சாயன். ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னா, சாந்தி தவம் அப்படின்னு சொல்லிட்டு வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தவத்தினுடைய தீட்சை நெறிமுறைகளில் இரண்டாவதாக சொல்லப்பட்ட ஒரு வழிமுறை. இதை தான் பரஞ்சோதி மகான் அவருடைய வழி நெறிமுறையில் இறங்குபடி தவம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது எதற்கு, அவர் எதற்காக இதை செய்தார் அப்படின்ற சில சூட்சுமத்தை நம்ம பார்ப்போம். தவத்தில் சிறந்ததொரு குரு ஆக்கினை தீட்சையே அழிச்சிட்டார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? நல்லோர்கள் கிட்ட தான் தீட்சை வாங்கணும். பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், இது நிலைகளை கடந்து மெய்ஞான நிலையில் இருக்கக்கூடிய அருளாளர்களிடம் தீட்சை பெற வேண்டும். அப்படி நம்ம ஒரு நல்ல குரு கிட்ட ஆக்கினை தீட்சை வாங்கிட்டோம்னா அதில் உயிர் உணர்வு ஏற்படும். நமக்கு உயிரினுடைய அந்த உணர்வுத்தன்மை ஏற்படும், உயிர் சக்தியில பெருக்கம் ஏற்படும். தொடர்ந்து நம்ம அந்த ஆக்கினை தவத்தை செய்கின்ற பொழுது நம்மளுடைய உயிர் சக்தியில பெருக்கம் ஏற்படும். அப்படி ஏற்படும் போது நம்ம இந்த நெத்தி பொட்டுல அவர் தொட்டு காட்டி, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வாராது அப்படின்னு சொல்ற அந்த நிலையில தொட்டு காட்டிய அந்த வித்தையினால நாம செய்கின்ற தவத்தினால், ஆக்கினை தவத்தினால் உயிர் உணர்வு ஏற்பட்டு உயிர் சக்தி பெருக்கம் ஏற்பட்டு தலைபாரம் அதிகரிக்கும். தலைவலி, தலைபாரம் இது அதிகரிக்கும். அப்போ இந்த சாந்தி தவத்தை, இறங்குபடி தவத்தை தீட்சையாக குருவானவர் தருவார். ஒரு சிலருக்கு இது ஆக்கினை தீட்சை பெற்று தவம் இயற்றுகின்ற 3 நாள்ல நடக்கலாம், சில பேருக்கு 5 நாள்ல நடக்கலாம், சில பேருக்கு 7 நாள்ல நடக்கலாம். பொதுவாக வேதமுனி வேதாத்ரி மகரிஷி ஒரு 3 நாள் கடந்து, இல்லை ஒரு வாரம் காலகட்டம் கடந்து இந்த சாந்தி தவத்தை கட்டாது பெற்றுக்கொள்ள அறிவுறுத்துவார். இதனால இந்த உயிர் சக்தி ஆக்கினையில் இருந்து, உயிர் சக்தி அதிகரிச்சிச்சுன்னா தலைபாரம், தலைவலி இருக்குது இல்லையா, அது அந்த ஆக்னையிலிருந்து மீண்டும் மூலாதாரத்திற்கு, அந்த சக்கரத்திற்கு, மூலாதார சக்கரத்திற்கு வந்துவிடும். தவ ஆற்றல் மிகுவதால் வருகின்ற குறைகளை நீக்குவதற்கு இத்தவம் பேருதவி புரிகின்றது அப்படின்னு சொல்லிடுறாங்க. தவ ஆற்றல் அப்போ தவம்னாவே நமக்கு என்னன்னு தெரியாது இருந்தது. ஆக்கினை அப்படின்ற தீட்சை வாங்கி நம்ம நெத்தி பொட்டலை எண்ணத்தை வைத்து தவம் செய்கிறோம். அப்போ உயிராற்றல் மூலாதாரத்திலிருந்து மேலோங்கி ஆக்கினையில அமருது. அப்போ தவசக்தி பெருகுகின்ற பொழுது, தவ ஆற்றல் பெருகுகின்ற பொழுது, ஒரு சில பேருக்கு இந்த ஆக்கினை தவத்துல தொடர்ந்து தவம் செய்யும் போது குருவினுடைய சரியான நேர்பார்வையில வழிகாட்டுதல் இல்லாம தவம் செய்கின்ற பொழுது சித்த பிரமை ஏற்படுது, சில பித்து பிடித்த நிலை ஏற்படுதுன்னு கூட சொல்றாங்க. அப்போ குண்டலினி யோகம் கொஞ்சம் எச்சரிக்கையாக செய்ய வேண்டிய பயிற்சி, பாதுகாப்பாக செய்யக்கூடிய பயிற்சி, குருமார்களினுடைய நேரடி வழிகாட்டுதல் மற்றும் பார்வையில செய்ய வேண்டிய பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏறுபடி இறங்குபடி, ஆக்கினை தவம் சாந்தி தவம் என்ற இது நிலையை முழுமையாக ஒருத்தர் அறிந்து புரிந்து அந்த வகையில இயங்கிக்கிட்டாருனாக்கா பிரச்சனை இல்லாமல் நாம மேல்நிலைக்கு செல்லலாம். அதாவது தவ ஆற்றல் பலமாக நமக்கு பெருகிடுச்சு. அப்ப அந்த தவ ஆற்றலை உடல் உயிர் மன ஆற்றலாக எப்படி மாற்றுவதுன்ற வித்தை தெரியணும். அப்பதான் அவங்களுக்கு என்ன கிடைக்கும், சமநிலை கிடைக்கும் அப்படின்றத ஒரு குறிக்கிறது தான் சாந்தி தவம். இதை ஏன் சாந்தி தவம் அப்படின்னாக்கா, தவ ஆற்றல் மிகுந்தா கூட மனதை சாந்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தவ பயிற்சி. சில பேருக்கு தவ ஆற்றல் அதிகமாயிடுச்சுனாக்கா அருள்வாக்கு சொல்றது, முன்னாடியே நடக்க போறத சொல்றது, சில சூட்சும நிலைகளை திரிகாலமும் தெரிஞ்சிட்டதுனால தன் நிலை மாறுபட்ட நிலையாக பிறருக்கு அது அச்சத்தை ஊட்டும் நிலையில கூட இருக்கலாம். அதனால சாந்தி தவம் எடுத்து தனக்கு முதல்ல பிரச்சனை வரும். பிரச்சனைனா என்னது, தவாற்றல் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை எப்படி நாம சமநிலைப்படுத்துறதுன்னு தெரியாத தடுமாற்றத்துல வருகின்ற பிரச்சனைகள். அப்ப அதை சமநிலைப்படுத்துறது பிளஸ் சமூகத்துல நாம தொடர்பு கொள்ளுகின்ற பொழுது நம்மளை வேற யாரும் எதுவும் நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதுக்காக அந்த சாந்தி தவத்தை நாம் செய்கின்றோம். அடுத்த பதிவுல சாந்தி தவம் செய்வதனால் என்னென்ன பலன் பயன் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பார்ப்போம். தொடர்ந்து ஞானசக்தி உலகத்தை பாருங்கள். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.